Hi, welcome to Kalaipriya's lifestyle. இது சித்ரா பௌர்ணமின்றதால முருகரை சந் தரிசிக்க திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக நைட் ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாங்க. அங்கே ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக விண்டு மில் இருந்துச்சு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டே வந்தாங்க. பனை மரங்கள் எல்லாமே நிறையா தோப்பு தோப்பாக நிறையா மரங்கள் இருந்துச்சு. நம்ம ஊர் சைட்லாம் எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனால் அங்கே நிறைய அப்படியே நெருங்க நெருங்க பனை மரங்களாக இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் உப்பளங்கள் இருந்துச்சு. உப்பு தயாரிக்கிறதெல்லாம் எப்படி அப்படின்ட்டு அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே கேள்வி கேட்டுகிட்டே ஜாலியாக வந்தாங்க. ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்துட்டோம். வந்ததும் கடற்கரையெல்லாம் சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. எல்லா ஊரை சேர்ந்த வெவ்வேறு மக்கள்கள் நிறையா அங்கே வந்திருந்தாங்க. சித்ரா பௌர்ணமின்றதால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக மொட்டை அடிக்க கிளம்பிட்டோம். மொட்டை அடிக்கிற இடத்துலையும் ச நல்ல கூட்டம். வெயிட் பண்ணி மொட்டை அடிச்சுட்டு வந்து கடலில் குடிச் குளிச்சுட்டு ரொம்ப நேரம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. குளித்து முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயில்லையுமே வந்து ரொம்ப கூட்டம் அதிகம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆச்சு க்யூவில் நின்று சாமி கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்தாங்க பல்லக்கில். அதை பொம்மி நல்லா நின்று சாமி கும்பிட்டுட்டு அழகாக கும்பிட்ற காட்சி அழகாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு ஒரு வழியாக ஊருக்கு வந்தாச்சு. Thank you.